அனைவருக்கும் ஆனந்தமான இறை வணக்கம். ஆன்மீக சிவசொந்தங்களே, சஷ்டி விரதத்தின் நான்காம் நாள் கஷ்டங்கள் தீர துன்பங்கள் தீர அருகம்புல் பரிகாரம். இந்த ஆண்டு சஷ்டி விரதத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு எளிமையான பரிகாரம் காலையில் பதிவிடுகின்றேன். அதை நம்பிக்கையோடு செய்யுங்கள், நல்லதே நடக்கும். அன்பு சொந்தங்களே, ஒரு தகவல். இந்த வருடம் சூரசம்ஹாரம் இருபத்தி ஏழு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று திருச்செந்தூர் முருகக் கடவுளின் பரிபூர்ணமான அருளை நீங்கள் பெற தெய்வீக மந்திர உபாசனை மற்றும் தீட்சை வாட்ஸ்அப் மூலமாக வழங்கப்படுகின்றது. உங்கள் வாழ்க்கையில் பல அற்புதங்களை நடத்தும் திருச்செந்தூர் முருகக் கடவுளின் அருள் உங்களுக்கு கிடைக்க நீங்கள் வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பதிவு செய்து கொள்ளுங்கள். இருபத்தி ஆறாம் தேதி மாலை ஆறு மணி வரை மட்டுமே பதிவுகள் நடைபெறும் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். சஷ்டி விரதத்தின் நான்காம் நாள் இருபத்தைந்து பத்து இரண்டாயிரத்தி இருபத்தைந்து ஐப்பசி எட்டு சனிக்கிழமை உங்கள் வீட்டில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானுடைய படம் அல்லது சிலை அல்லது வேல், இதற்கு நூத்தி எட்டு என்ற எண்ணிக்கையில் அருகம்புல்லை மாலையாக கட்டியோ அல்லது அப்படியே கூட அலங்காரத்திற்கு பயன்படுத்தி வைக்கலாம். அருகம்புல் நூத்தி எட்டு எண்ணிக்கையில் எடுத்துக்கோங்க. நூத்தி எட்டு எண்ணிக்கையில எடுத்து அதை மாலையாக கட்டி முருகப்பெருமானுடைய படத்திற்கு சாற்றி வழிபாடு பண்ணுங்க. அல்லது நூத்தி எட்டு அருகம்புல் அப்படியே எடுத்து முருகப்பெருமான் படத்துக்கு முன்பாக வைத்து வழிபாடு பண்ணுங்க. சதுர்த்தி நன்னாள் அன்று, சஷ்டி விரதத்தின் நான்காம் நாள் சதுர்த்தி நன்னாள் விநாயகப் பெருமானுக்கு உகந்த அருகம்புல்லை அவரது சோதரரான முருகப்பெருமானுக்கு சாற்றி வழிபாடு செய்யும் பொழுது விநாயகப் பெருமானுடைய அருளும் முருகப்பெருமானுடைய அருளும் உங்கள் குடும்பத்திற்கு கிடைக்க பெற்று உங்களுக்கு தீராத துன்பங்கள், பிரச்சனைகள், கஷ்டங்கள் எது இருந்தாலும் அத்தனையும் தீரக்கூடிய வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை வந்து சேரும். நம்பிக்கையோடு செய்தால் நல்லதே நடக்கும். வாய்ப்பு இருக்கிறவங்க அன்று உங்கள் வீட்டின் அருகில் இருக்கக்கூடிய விநாயகப் பெருமான் ஆலயம் சென்று தரிசனம் பாருங்க, கூடுதல் நன்மை கிடைக்கும். இந்த ஆடியோவை உங்களுக்கு தெரிந்த அத்துணை பேருக்கும் பகிர்ந்து கொள்ளுங்கள். சஷ்டி விரதத்தின் நான்காம் நாள் நமது அன்னசேவா குழு மிக சிறப்பாக உணவு தானங்கள் செய்ய போகின்றோம். முடிந்தால் பங்களிப்பு தாருங்கள், நல்லதே நடக்கும். மீண்டும் மருத்துவர் பதிவில் சந்திக்கின்றேன். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.